வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆமாங்க, நம்ம கடையில் என்ன இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான். வாடிக்கையாளர் ஒருத்தர் கேட்டார், அப்பப்போ நீங்கள் உங்கள் சேனலில் டிஸ்பிளே சம்மந்தமாக வீடியோ போடுவீங்க, அது எங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, என்னென்ன மாடல் என்ன ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் டிஸ்பிளே போடணும் அப்படின்னு நேற்றே சொல்லியிருந்தார். அவருடைய கோரிக்கை, வாடிக்கையாளர்களினுடைய தேவையையும் கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டியது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய முக்கிய கடமைகளில் ஒன்று. அந்த வகையில் அந்த வாடிக்கையாளருக்காக இந்த வீடியோ. பட்டு சேலைகளில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு டிஸ்பிளே பார்த்தாலே நமக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிடும். ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, பட்டு சேலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் எல்லா வகையான பட்டு சேலைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நீங்கள் பார்க்காத எத்தனையோ அற்புதமான சேலைகளும் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் புதுசாக உங்களுக்காக அறிமுகமாகி இருக்கிறது. வரக்கூடிய பொங்கல் காலம், அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், இது எல்லாமே மனதில் வைத்து நிறைய மாடல்கள் உங்களுக்காக வந்திருக்கிறது. அதே மாதிரி ஃபேராக மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஆடை உடுத்தணும் அப்படின்னு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் அந்த ஆசையும் நிறைவேறும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். சேலை பார்த்தாச்சு. சரி, சேலையை தவிர்த்து என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால நம்ம இப்போது ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் என்ன டிஸ்பிளே பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போது டாப்ஸில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அது. இது எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு லேடிஸ் கலெக்ஷன்ஸை பொறுத்தளவு டாப்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, செட்டாக தேடிக்கிட்டு இருக்கிறது எப்படிங்க, ஒரு டாப் எடுத்தோமா, அதுக்கு மேட்சாக லெக்கின் எடுத்தோமா, சால் எடுத்தோமா அப்படின்ட்டு கல்ச்சர் மாறிடுச்சு. அதற்காக நம்முடைய வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஏராளம் ஏராளம், அதே நேரத்தில் தாராளம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். நான் சொல்லி தெரியணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இது வந்து லேடிஸ்க்கான கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சரி, லேடிஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கா? குழந்தைகளுக்கான கலெக்ஷன்ஸ் வேணும் இல்லையா? அதையும் நம்ம பார்க்கணும்ல. நிச்சயமாக அதையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே அப்படியே ரிலீஸ் ஆகிறது நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. சரி வாங்க, கேர்ள்ஸுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமே. பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது மாதிரி எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஆடைகள் அப்படிங்கிறது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக எப்போவுமே காத்திருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸுக்கு வந்து பார்க்க வேண்டியது தான். இப்போ சபரிமலை சீசன் இல்லையா, அதனால் ஐயப்ப பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சபரிமலைக்கு என்னென்ன கொண்டு போகணுமோ எல்லாமே நம்முடைய வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றா சாரி தான் கிடைக்குமா, இல்லை ஃபேன்சி ட்ரெஸ்ஸும் கிடைக்கணும்ல, அதுவும் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக இருக்குது. சரி, நாளைக்கு வேற ஒரு செக்ஷனில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.